வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. திராவிட அரசியல் சுனாமியை எதிர்கொண்டு தாங்கியது மட்டுமல்லாமல் அதே திராவிட ஆட்சியில் சினிமா சுனாமியாய் பொங்கி எழுந்து ஒரே நாளில் இரண்டு படங்களை வெளியிட்டு இரண்டுமே மகத்தான வெற்றி பெற்ற அந்த தீபாவளி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ் சினிமா வரலாற்றிலும் சிவாஜி ரசிகர்கள் நெஞ்சிலும் ஆழ பதிந்துவிட்டது. அன்று ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று எதிர்பார்ப்பு அதிகம் இருந்தது ஊட்டி வரை உறவு படத்திற்கு. பல மூத்த ரசிகர்கள் மணிஜே சினி புரொடக்ஷன்ஸ் மேல் மிகவும் கோபமாக இருந்தனர். அதற்கு முன்னரும் ஒரே நாளில் இரு படங்கள் வந்துள்ளன என்றாலும் நடிகர் திலகம் உச்சகட்ட புகழுடன் திகழ்ந்த இந்த காலகட்டத்தில் இரு படங்கள் ஒரே நாளில் வெளிவருவது முதன் முறையாக ரசிகர்கள் நெஞ்சில் சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியது. அது அன்றைய சூழ்நிலையில் நியாயமான கலக்கமாகவும் பட்டது. சாந்தியில் எள் போட்டால் எண்ணெய் விழும் எனச் சொல்வார்களே, அதுபோல கூட்டம் என்றால் அவ்வளவு கூட்டம். பட்டாசு, வானவேடிக்கை, ரசிகர் மன்ற அலப்பறை எல்லாம் திருவிழா போல ஜொலித்தன. என்றாலும் ரசிகர்கள் பக்கத்திலேயே வெலிங்டனிலும் சென்று குவிந்துவிட்டனர். மேட்னி ஷோ முடிந்து மாலையில் வரும் ரசிகர் முகத்தையே பார்த்த வண்ணம் ஆவலோடு காத்திருந்தோம். முதல் நாள் பகல் முழுவதும் சாந்தி, வெலிங்டன் என தியேட்டர் கொண்டாட்டத்தில் மூழ்கிவிட்டோம். வெலிங்டனில் அலங்காரம் செய்ய வாய்ப்பு கம்மி. பேனர் மற்றும் கட் அவுட் தியேட்டர் முகப்பின் மேல் பக்கத்திலேயே வைக்கப்படும். உள்ளே டிக்கெட் கவுண்டர் இருக்குமிடம் அருகே சற்று இடம் உண்டு. அங்கு மட்டும் நாம் டெக்கரேஷன் செய்து கொள்ளலாம். எனவே வெலிங்டன் தியேட்டர் எதிரே சாலையில் நீளமான கொம்புகளை நட்டு வைத்து அங்கிருந்து முகப்பின் உச்சியில் கொடிகளையும் தோரணங்களையும் கட்டிவிடுவார்கள். சாந்தியில் கொண்டாட்டங்களை பார்த்துவிட்டு சுமார் ஐந்து மணி வாக்கில் வெலிங்டனுக்கு வந்தால் சற்று நேரத்தில் வெலிங்டனில் மணி அடித்தது. படம் முடியப் போகின்றது என்பதற்கான அறிகுறி. பரபரப்பு, டென்ஷன் கூடிக்கொண்டே போகின்றது. கதவு திறக்கின்றது, மக்கள் வெளியே வருகிறார்கள். ஆகா, ஒரே வினாடிதான். படம் பார்த்துவிட்டு வந்தவர்கள் மட்டுமன்றி எங்கள் முகத்திலும் ஆயிரம் வாட்ஸ் பல்பு ஒளிர்வது போல பிரகாசம். ரசிகர்கள் ஓ என கூச்சலிட்டுக் கொண்டே வந்தனர். படம் சூப்பர், நூறு நாள் நிச்சயம், தலைவரின் ஸ்டைல் கிளாஸ், நாளைக்கே இன்னொரு தரம் பார்க்கப் போகிறேன் என்றபடியெல்லாம் ரசிகர்கள் உற்சாக குரல் கொடுத்து கொண்டே வந்தார்கள். அதுவும் எதிர்பாராத இன்பதிர்ச்சி என்று மாதவி பொன்மயிலாள் பாடலை சிலாகித்துக் கொண்டே வந்தனர். சற்று பொறுத்துவிட்டு சில வயதான தம்பதிகள் மூத்தவர்களிடம் பேச்சு கொடுத்தால் எல்லோரும் ஒருமித்த குரலில் சொன்னது, படம் சூப்பர், சிவாஜி சிவாஜி தான், அவரை யாராலும் பீட் பண்ண முடியாது.
எங்களுடைய உற்சாகத்திற்கு கரையேது? அவ்வளவுதான். வெலிங்டன் தியேட்டர் வாசலே இரண்டாகிவிட்டது. ரோட்டிலேயே பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சி ஆரவாரங்களை பகிர்ந்து கொண்டோம். இப்போது வேறு டென்ஷன், சாந்தி ரிசல்ட் எப்படி? உடனே சாந்திக்கு ஓடினோம். அதற்குள் சாந்தியிலும் படம் முடிந்து ரசிகர்கள் வெளியே வந்தார்கள். வாசலில் உள்ள பஸ் ஸ்டாப் ஜே ஜே என இருந்தது. உள்ளே கால் வைக்க கூட இடம் இல்லை. சீக்கிரம் இருண்டு விட்டபடியால் விளக்கையெல்லாம் ஏற்றி விட்டிருந்தார்கள். ஹவுஸ்ஃபுல் போர்டு எங்களை எல்லாம் உற்சாகமாய் வரவேற்றது. ஏழு மணி வரை ரிசர்வேஷன் என்பதால் படம் விட்டு வந்தவர்களில் பலர் மீண்டும் பார்ப்பதற்காக ரிசர்வேஷன் கியூவில் நின்று கொண்டார்கள். அப்போதே தெரிந்துவிட்டது இதுவும் சூப்பர் ஹிட் என்று. இருந்தாலும் அங்கே இருந்த பல ரசிகர்களிடம் பேச்சு கொடுத்தோம். பலரும் படத்தை பார்த்து விட்டனர் என்றாலும் அதில் மெஜாரிட்டி வெலிங்டனுக்கு சென்று விட்டனர். மீதம் இருந்த நண்பர்களிடம் கேட்டபோது எல்லோருமே சந்தோஷமாக இருந்தார்கள். படம் சூப்பர், கொஞ்சம் கூட போர் இல்லை, நல்ல காமெடி. அங்கு ரிசல்ட் எப்படி என கேட்டார்கள். நாங்கள் இருமலர்கள் ரிசல்ட் பற்றி சொன்னோம். அவ்வளவுதான், இரு படங்களும் நூறு நாள் என்பது முதல் நாளிலேயே தெரிந்துவிட்டது. உற்சாகம் கரை புரண்டோட ஷோவுக்கு நேரமானபடியால் உள்ளே சென்றோம். நல்ல வேளை நியூஸ் ரீல் தான். நாங்கள் உள்ளே போய் அமர்ந்து கொஞ்ச நேரத்திலேயே படமும் ஆரம்பித்து விட்டது. அவ்வளவுதான். அதற்கப்புறம் இந்த உலகத்தையே நாங்கள் மறந்துவிட்டோம். கூடவே இருமலர்கள் ஹிட்டான சந்தோஷமும் சேர்ந்து கொள்ள தலைவரின் சூப்பர் டூப்பர் ஸ்டைலில் ஊட்டி வரை உறவு மக்களை பரவசப்படுத்த ஒரே அதகலம்தான். குறிப்பாக புது நாடகத்தில் பாட்டில் குனிந்து நடக்கும் ஸ்டைல், ஹாப்பி பாட்டில் கைதட்டும் ஸ்டைல், அங்கே மாலை மயக்கம் பாட்டில் வெள்ளை உடையில் கம்பீரமாக நிற்கும் போஸ் என காது ஜவ்வு கிழியும் வண்ணம் ரசிகர்களின் உற்சாக குரல்தான். தேடினேன் வந்தது பாட்டில் சிகரெட் ஸ்டைலுக்கு ஆரம்பித்த கைதட்டல் படம் முழுவதும் ஓயவே இல்லை. பலருடைய கணிப்பும் தவறவில்லை. தமிழ் சினிமாவின் தன்னகரில்லா சாதனைக்கு ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்றே நடிகர் திலகம் வித்திட்டு விட்டார். தீபாவளி சிவாஜி ரசிகனின் தலை சிறந்த நாள் என்பதற்கு அன்றைய தினம் ஒரு அத்தாட்சியாக அமைந்துவிட்டது.